ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையான செய்தி வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற யாவரோடும் கூட இடைப்படுவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமீன். செய்தியின் தலைப்பு: இருவர் கூடியிருப்பது நலம். பிரசங்கியின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 9வது வசனம் முதல் 12வது வரை உள்ள வசனங்களிலே தியானிக்கலாம். பிரசங்கி 4:9, ஒண்டியாயிருப்பதிலும் இருவர் கூடியிருப்பது நலம். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், ஒண்டியாயிருப்பதிலும் இருவர் கூடியிருப்பது நலம் என்று சொல்லி. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 18 மற்றும் 19 பார்க்கும் பொழுது, எங்கே என் நாமத்தினாலே 2-3 பேர் இருக்கிறீர்களோ அங்கே உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், நீங்கள் எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டு இருந்தால் அந்த காரியத்தை, நீ வேண்டிக் கொள்கிற காரியத்தை பிதாவினால் உங்களுக்கு அருளப்படும் என்று அவர் சொல்லுகிறதை இங்கே பார்க்கிறோம். மத்தேயு 18:20 வசனத்திலே 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர் நடுவிலே இருக்கிறேன் என்று அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் நாமத்தினாலே ஆயிரக்கணக்கான மக்கள் அல்ல, 500 பேர் அதிகமான மக்கள் அல்ல, நூற்றுக்கணக்கான மக்கள் மத்தியிலே அல்ல, 2 பேர் ஒருமனப்பட்டிருந்தாலும் நான் அங்கே இருப்பேன் என்று அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். மத்தேயு 9:36, 36 முதல் 38 வரை உள்ள வசனங்களிலே அவர் 36இலே அவர் சொல்கிறார், அவர்கள் மேல் மனதுருகி திரளான ஜனங்களை கண்டபோது மனதுருகினார் என்று சொல்லப்படுகிறது. 37வது வசனம், அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொல்கிறார். 38, அறுப்பு மிகுதி, அறுப்புக்கு எஜமான் வேலையாட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள் என்று அவர் கூறுகிறதை பார்க்கிறோம். அவர் திரளான ஜனங்களை கண்டார், மனதுருகினார். அறுப்பு மிகுதியாக இருக்கிறது, ஆட்களோ குறைவாக இருக்கிறார்கள். அறுப்புக்கு எஜமானை ஆட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரசங்கி 4:10, ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவான். ஒண்டியாயிருந்து விழுகிறவனுக்கு ஐயோ, அவனை தூக்கிவிட துணை இல்லையே என்று அங்கே பார்க்கிறோம். இதன் அர்த்தம் என்ன? எங்கு சென்றாலும் இருவராய் இயேசு கிறிஸ்து ஊழியத்திற்கு அனுப்பும்போது கூட இரண்டு இரண்டு பேராக அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 34வது 30வது வசனம் முதல் 34வது வரை உள்ள வசனங்களிலே பார்க்கும் பொழுது, அங்கு எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு ஒரு மனிதன் கடந்து செல்கிறான். அங்கு கடந்து சென்றபோது அவனை கள்ளர்கள் காயப்படுத்தி குற்றுயிராய் விட்டு போய்விட்டார்கள். அந்த வழியாக ஒரு சமாரியன் வருகிறான். சமாரியன் வந்து 34வது வசனத்திலே பார்க்கிறோம், ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு மனதுருகினான் என்று சொல்லப்படுகிறது. லூக்கா 10:33, இயேசு கிறிஸ்து எப்படி மனதுருகினாரோ அதே போல இந்த சமாரியன் மனதுருகிறான் என்று சொல்லப்படுகிறது. லூக்கா 10:34, கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயையும் திராட்சரசத்தையும் வார்த்து காயங்களை கட்டி அவனை சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்திற்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான் என்று சொல்லப்படுகிறது. அன்பான தேவ பிள்ளையே, நீ யாராயிருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்மேல் மனதுருகுகிறார். பிசாசினால், மனிதர்களால் அல்லது தேவையற்ற காரியங்களினால் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து காயமடைந்து குற்றூராய் காணப்படுகிற உன்னை அவர் தமது சபையாகிய மந்தைக்குள் கொண்டு வந்து உன்னை பராமரிக்க அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். சங்கீதம் 145:14, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கிவிடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. நீ எந்த நிலையில் விழுந்திருந்தாலும் உங்களை தாங்குகிறவராய் தூக்கி விடுகிறவராய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னோட கூட இருக்கிறார். ஏசாயா 41:14, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீ சிறு கூட்டமாக இருக்கலாம், சிறு மந்தையாக இருக்கலாம், அல்லது தனித்து விடப்பட்ட மனிதனாகவோ மனுஷியாகவோ தனிமரமாகவோ உதவி இல்லை என்று சொல்லி பரிதவிக்கிற பிள்ளையாகவோ நீ இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நான் துணை நிற்கிறேன் என்று சொல்லி. பிரசங்கி 4:12 சொல்லப்படுகிறது. அங்கே ஆண்டவர் அழகாய் சொல்கிறார், ஒருவனை யாதாம் ஒருவன் மேற்கொள்ள வந்தால் இருவரும் அவனுக்கு எதிர்த்து நிற்கலாம், முப்புரி நூல் சீக்கிரமாய் அறாது என்று சொல்லப்படுகிறது. இங்கே நீங்கள் இரண்டு பேராக இருக்கும்போது அங்கு ஆண்டவரும் துணை நிற்கிறவராய் காணப்படுகிறார். நாம் ஒன்றாம் வகுப்பிலே படித்திருப்போம். 4 பசுக்கள் ஒன்றாக இருந்தபோது சிங்கத்தால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதே வேளையில் 4 சிங்கங்களும் 4 பசுக்களும் தனித்தனியாக சென்றபோது ஒரு சிங்கம் வந்து 4 ஆட்டையும் கடித்து 4 மாடுகளையும் கடித்து தின்றது என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அப்படியாக தேவன் ஐக்கியத்தை விரும்புகிறதை இங்கே பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷத்திலும் பார்க்கும் பொழுது, 1 யோவானிலே பார்க்கும் பொழுது, எங்களுடைய ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. நீங்களே எங்களோட கூட ஐக்கியமாயிருக்கும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 22 முதல் 24 உள்ள வசனங்களிலே, லாசரு தன் விரலினால் நுனியை தண்ணீரில் தோய்த்து என் நாவை குளிர பண்ணும்படி அவனை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி ஐஸ்வர்யவான் ஆபிரகாமிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். இந்த பகுதியிலே ஐஸ்வர்யவான் செல்வவானாய் வாழ்ந்தான். ஏழைகளை குறித்தோ தரித்திரரை குறித்தோ திக்கற்றவர்களை குறித்தோ அக்கறை இல்லாதவனாய் வாழ்ந்தான். மரித்த போது அவன் ஒரு சொட்டு தண்ணீருக்காக அங்கலாய்க்கிறதை பாதாளத்திலே பார்க்கிறோம். அப்படி என்றால் உலகத்திலே இரட்சிப்பு உலகத்தோடு கூட முடிந்து விடுகிறது.
ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6வது அதிகாரம் 8வது வசனம், யாரை நான் அனுப்புவேன், யார் எனது காரியமாய் போவான் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏசாயா சொல்கிறார், என்னை அனுப்பும், நான் போகிறேன் என்று சொல்லி. முதல் மிஷினரியாக இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார். 12 மிஷினரிகளிலே ஒருவர் தோமா இந்தியாவிற்கு வந்தார். இயேசு கிறிஸ்து 12 பேரை தேர்ந்தெடுத்தார். 12 70ஆக மாறியது, 70 120ஆக மாறியது, 120 500ஆக மாறியது, 500 3000ஆக மாறியது, 3000 5000ஆக மாறியது. அப்போஸ்தலர் 2:47, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. அன்பான தேவ பிள்ளையே, நீ தனித்திருப்பாயேயானால் உனக்கென்று உதவி செய்ய யாரும் இல்லை. அதே வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு சபையிலே சேர்ந்து ஐக்கியம் கொள்வாயேயானால் உன்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு துணை செய்ய வல்லவராயிருக்கிறார். 2 பேர் கூடும் பொழுது அங்கு பிதாவாகிய தேவனும் இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனும் நம்மோடே கூட இணையும் போது முப்புரி நூலாக மாறுகிறது. அப்பொழுது தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த செய்தி வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற யாவரோடும் கூட துணை நிற்பீராக, அவர்களுக்கு உதவி செய்யும். இரட்சகர் இயேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.